வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் திமுக சார்பில் பல போராட்டம் நடைபெற்றது. குறிப்பிட்டு சொல்ல போனால் இரண்டாயிரத்து பதினாறு தோல்விக்கு பிறகு திமுக பல போராட்டங்களை தீவிரமாக செய்தது அதிமுக ஆட்சிக்கு எதிராக. உண்மையே கூற வேண்டுமெனில் இன்று எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவை விட அன்று திமுக சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட்டது என்றே கூறலாம். பல போராட்டங்கள் பின்னணியில் திமுக இருக்கிறது என்ற ஒரு கருத்தும் அன்று இருந்தது. அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதல் உதயநிதி மற்றும் கனிமொழி என குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அவரது கட்சியினர் என அனைவரும் அரசுக்கு எதிரான போராட்டம் தினம் தினம் நடத்தி வந்தனர். ஜனவரி இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டு கிராம சபை கூட்டம் என்ற பெயரில் கூட்டம் நடத்திய திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடப்படுமா என பொதுமக்கள் கேட்டதற்கு ஆம், திமுக ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடப்படும் என கூறினார். அவர் மட்டுமில்லை, திரு உதயநிதி அவர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிச்சம்பட்டி என்ற ஊரில் ஊராட்சி சபை கூட்டத்தில் பேசும்போது திமுக ஆட்சிக்கு வந்ததும் டாஸ்மாக் மூடப்படும் என்றும் கூறினார். இப்படி ஆட்சிக்கு வருவதற்கு கொஞ்சம் கூட கூசாமல் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்து உள்ளனர் திமுக. இன்று வரை டாஸ்மாக் மூடப்படவில்லை. இதே கருத்தை திருமதி கனிமொழி அவர்களும் கூறியுள்ளார்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
ஆனால் சில வருடம் முன்பு பத்திரிகையாளர் ஒருவர் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடுவோம் என்று கூறினீர்கள், ஆனால் மூடவில்லை என கேட்டதற்கு நான் அப்படி ஒன்றும் கூறவில்லை என வாய் கூசாமல் பொய் சொல்லிவிட்டு சென்றார். இப்படி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் வந்தால் இதை எல்லாம் செய்வோம் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் அதில் ஒன்று சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை.
அன்று கிராம சபை கூட்டத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒரு பெட்டி வைக்கப்பட்டு அதில் மக்களின் குறைகளை வாங்கி போட்டார். தான் ஆட்சிக்கு வந்ததும் அதை திறந்த அதில் உள்ள மக்களின் குறைகளை சில மாதங்களில் தீர்ப்பேன் என கூறினார். ஆனால் இன்று வரை அந்த மனுக்கள் என்ன ஆனது என்றே தெரியவில்லை. நான்கு வருடமாக எதுவுமே செய்யாமல் இப்பொழுது ஆட்சி முடியும் தருவாயில் அதேபோல திட்டத்தை வேறு பெயரில் செயல்படுத்த முனைப்பு காட்டி வருவது போல விளம்பரம் செய்கிறது திமுக அரசு. வாக்குறுதி என்ற பெயரில் மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து ஆட்சி செய்து வருகிறது திமுக அரசு. மொத்தத்தில் இது தோல்வி மாடல் அரசு. சில தினம் முன்பு திரு சீமான் ஆடு மாடுகளுக்காக மாநாடு நடத்தினார். திமுக மற்றும் அதோடு தொடர்புடைய நபர்களால் பெரிதும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. முல்லை கொடிக்கு தேரை கொடுத்தான் பாரி என்று வரலாறு கூறுகிறது. அது அவரின் கொடை தன்மையை காட்டினாலும் பேச முடியாத உயிர்களுக்கும் உயிர் வாழ உரிமை உண்டு என்ற கோட்பாடனைதான் அது காட்டுகிறது. அதை போலதான் சீமான் அவர்கள் மாநாட்டையும் பார்க்க வேண்டும். ஆடு மாடுகள் இல்லை என்றால் இயற்கை விவசாயம் இல்லை என்ற புரிதல் கூட இல்லாத நபர்களை வைத்து திமுக கட்சி நடந்துகிறது என்பது வேதனையான விடயம்.